ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. Tamil Nadu திறன் மேம்பாட்டு கழகம் மற்றும் வீல்ஸ் இந்தியா லிமிடெட் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு வழங்கக்கூடிய ஒரு இலவச வெல்டிங் பயிற்சி இது. இது வந்து ஆண்களுக்கானது தான். இந்த வெல்டிங் பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா பொது சமூக சேவை நோக்கத்தில் தான் வந்து இதை வீல்ஸ் இந்தியா நிறுவனம் வந்து கொடுக்க இருக்கிறாங்க. இதில் வந்து அஹ், மேற்படிப்பு படிக்க முடியாத மாணவர்களுக்கு வேலை திறனையாவது மேம்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இதை வந்து ஒரு மாத கால வெல்டிங் பயிற்சி திட்டமாக வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து போயிட்டு தங்கக்கூடிய அந்த ஹாஸ்டல், சாப்பாடு, பயிற்சி கட்டணம் எல்லாத்தையுமே வந்து வீல்ஸ் இந்தியா நிறுவனமே வந்து ஏற்றுக்கொள்ளுது. அவங்களுக்கு வந்து அஹ், பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட் பற்றிணைப்பு ஆராய்ச்சி மையம் திருச்சி மூலமாக, பாரத் ஹெவி எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் திருச்சி மூலமாக ஒரு மாத காலத்துக்கு வெல்டிங் பயிற்சியை வந்து வழங்க இருக்கிறாங்க. ஒரு மாத கால பயிற்சிக்கு பிறகு அஹ், விருப்பம் இருக்கிறவங்களுக்கு தகுதியோடைய அடிப்படையில் என்ஏபிஎஸ் அப்ரண்டைஸ் திட்டத்துக்கு மூலமாக வீல்ஸ் இந்தியா நிறுவனத்தில் ஒரு ரெண்டு வருட பயிற்சி வேலை வாய்ப்பு வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ரண்டைஸ் மாதிரி டூ இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணோம், அதுக்கு வந்து சேலரி இருக்குது. ஸோ குவாலிஃபிகேஷன் என்ன இருக்குன்னா, எயித்து ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் முடித்தவங்களா இருக்கணும். எயித்து முடிச்சிருக்கலாம், இல்லை அது வந்து பாஸோ ஃபெயிலோ, eighth, ninth, tenth, eleventh, twelfth இந்த மாதிரி வந்து ஸ்கூல் எஜுகேஷன் முடித்தவங்களா வந்து இருக்கணும். ஏஜ் வந்து பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி ஐந்து வயதுக்குள்ளார இருக்கணும். இதுக்கான பயிற்சி காலம் வந்து ஒரு மாதம் தான். பயிற்சி வழங்கக்கூடிய இடம் வந்து பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட் திருச்சி. திருச்சியில் தான் வந்து இந்த பயிற்சி வழங்கப்படுது. மற்ற மாவட்ட ஆ- ஆட்கள் கூட அங்கே போகலாம். அஹ் நேர்காணல் வந்து இங்கே இருக்குது. ஸோ இன்டர்வியூ வந்து அஹ், ஜூலை இருபத்தி ஏ மூணாம் தேதி நடக்குது. ஜூலை இருபத்தி மூணு இன்டர்வியூ நடக்கும். இடம் வந்து வீல்ஸ் இந்தியா லிமிடெட், பாடி, சென்னை. சென்னையில் வந்து இந்த இன்டர்வியூ நடக்குது. ஆனால் பயிற்சி வழங்கப்படுற இடம் வந்து திருச்சியில். இன்டர்வியூ நடக்கக்கூடிய நேரம் வந்து காலையில் ஒன்பது மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும். ஸோ வேலைத்திறனை மேம்படுத்த இல்லை அதிகரிக்கிற நோக்கில் துவங்கப்பட்டுள்ள இந்த வெல்டிங் பயிற்சி திட்டத்தை எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா ஃபோன் நம்பரும் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஃபோன் நம்பர், அங்கே நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். பயிற்சி வந்து ஒரே ஒரு மாதம் தான். அந்த ஒரு மாதத்துக்கும் வந்து ஊக்கத்தொகையாக அஞ்சாயிரம் ரூபாய் வந்து கொடுப்பாங்க. ஒரு மாதம் பயிற்சி முடித்த பிறகு ரெண்டு வருஷம் வந்து அப்ரண்டைஸாக ஒர்க் பண்ணுறதுக்கு என்ஏபிஎஸ் திட்டத்தின் கீழே ஊக்கத்தொகையாக பதினாலாயிரத்தி நானூறுரூபா வந்து வழங்கப்படும். பதினாலாயிரத்தி நானூறுரூபா. கண்டிப்பாக இந்த நியூஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் ஆஹ் உங்களுக்கு தெரிஞ்ச யாருக்காவது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். பயிற்சியும் வந்து அஞ்சாயிரரூபா கொடுத்து பயிற்சி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு வருஷம் அப்ரண்டைஸாக மாதம் பதினாலாயிரத்தி நானூறுரூபா வந்து ஊக்கத்தொகையாக கிடைக்கும். Thank you.